இல்லை. கும்பிடுங்க வாங்க.
போடுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் பூஜை பண்ணுறோம் பாருங்க. வா அப்பு. எப்பயுமே நாங்கள் தெருவாசலிருந்து தான் கும்பிட்டு வர வழக்கம். அதனால் வெள்ளிக்கிழமை இருந்தாலும் எந்த சாமி கும்பிட்டாலும் நாங்கள் தெருவாசலிருந்து தான் கும்பிட்டுட்டு வருவோம். தலைவாசல் பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே வந்து சாமி கும்பிடுவோம். பாருங்க. நீர் வள, நீர் வள. ஆ வள. சரி சரி, நீ தான் கும்பிடு கும்பிடு. ஆ சரி, இல்லை நீ ஊற்று, நான் ஊற்றவே இல்லை. எங்கள் பிங்கியை நல்லா வச்சுக்கோ சாமி, பிங்கியை நல்லா வச்சுக்கோ சாமி.
சொல்லுங்க.
எங்கள் அப்பு தான் எங்களுக்கு பொட்டு வைப்பானா பாருங்க. பாப்பாக்கு உனக்கு வச்சுக்கோ. சாமி கும்பிட்டுருக்கோம். எப்போவுமே தெருவாசல்லேருந்து தான் நாங்கள் தீபார்த்தனை பண்ணின்னு வருவோம். பார்த்தீங்கல்ல, தெருவாசல்லேருந்து வந்துட்டோம். இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கு பச்சை பயிர் சுண்டல் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்கோம். பச்சை பயிர் சுண்டல் ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நாங்கள் கும்பிடுவோம். இன்றைக்கி பச்சை பயிர் சுண்டல் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டுருக்கோம். எங்கள் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் வார வாரம் வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க, நல்லா இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், நல்லது நடக்கும். நீங்கள் கும்பிடுங்க.
ஐயா ஐயா.
இன்னைக்கு.